வணக்கம். நீலமலை தொலைக்காட்சியின் நகர்வள பகுதி செய்திகளை வாசிப்பது மலைகளின் அரசி உங்கள் நீலமலை அன்பில். நீலகிரி மாவட்டம் குளிர்ச்சியான இடத்தில் மீண்டும் குளிர்ச்சி ஊட்டுவதற்காக கடந்த 10 நாட்களுக்கு மேலாக கடுமையான மழை பொழிந்து கொண்டிருக்கிறது. இந்த மழையின் காரணமாக நீலகிரி மாவட்டம் முழுவதுமே இயல்பு வாழ்க்கை பெரிதாக பாதிக்கப்பட்டிருக்கிறது என்பது மறுக்க முடியாத உண்மையாக இருக்கிறது. தண்ணீர் வெள்ளம் ஆங்காங்கே தேங்கி நிற்பதும், மரங்கள் விழுவதும், பாறைகள் சாலைகளிலே உருண்டு விழுவதும் என்ற சம்பவங்கள் ஆங்காங்கே நடைபெற்று வருகிறது. இதுபோல் ஒரு சம்பவம் கூடலூர் கோழிக்கோடு சாலை நந்தட்டி முருகன் ஆலயத்திற்கு அருகில் பெரிய மரம் ஒன்று சாலையில் நேற்றைய தினம் பகல் 2 மணி அளவிலே விழுந்தது. இதனால் யாருக்கும் எந்த விதமான பாதிப்புகள் இல்லாமல் தப்பிக்கப்பட்டது என்பது ஒரு மகிழ்ச்சி. அந்த நேரம் உணவு நேரம் என்பதாலும் வாகனங்கள் குறைவாக இருந்ததாலும் மழையின் காரணமாக சுற்றுலா பயணிகளினுடைய வாகனங்கள் இல்லாத காரணத்தாலும் மழையின் காரணமாக சாலையில் மக்கள் நடமாட்டம் குறைவாக இருந்ததின் காரணமாகவும் எந்த விதமான பாதிப்புகளும் இல்லாமல் ஏற்பட்டது என்றும், ஆனால் சற்று நேரத்தில் சாலையில் போக்குவரத்து தடைபட்டு கீழே இருந்து கூடலூர் வருகின்ற வாகனங்களும் கூடலூரிலே இருந்து கேரளா சேரம்பாடி, பந்தலூர், உப்பட்டி போன்ற பகுதிகளுக்கு செல்லக்கூடிய வாகனங்களும் ஆட்டோக்களும் வரிசையாக நின்றது. அந்த பகுதியிலே இருக்கின்ற மக்கள் உடனடியாக தீயணைப்பு நிலையத்திற்கும் காவல்துறைக்கும் தகவலை தந்தார்கள். தகவலை தந்தவுடன் தீயணைப்பு வீரர்கள் அங்கே வந்து மரத்தை அறுத்து அப்புறப்படுத்தி அதை சீரமைத்து சாலை போக்குவரத்து தொடங்கியது என்று நமது செய்தியாளர் உடனடியாக அந்த பகுதியிலே சென்று படம்பிடித்து இதனை வழங்கியிருக்கிறார்.
ഹലോ.
ഭയങ്കര ഡേഞ്ചർ നിൽക്കും. അതിന്റെ കൊമ്പ് പൊട്ടും. ആ വണ്ടി ഇരിക്കില്ല, കാറ്.
நந்தட்டி முருகன் கோவில் main road, Calicut road, road block ஆகிருக்கு, மரம் விழுந்து.
അത് വെട്ടി മാറ്റണ്ടോ?
உங்களுக்கு ஃபோட்டோ அனுப்பிச்சிருக்கேன்.
அந்த கிளச் பேசின் ஸ்மெல்லு பார்த்தீங்களா? ஆமா. எவன் தான் அப்படி?
அந்த இடத்துல வண்டி எப்படி போனால் அந்த லாரி
ஏன் இழுத்துருச்சா?
ஒரு ஒரு ரூம் கேப்பில் தான் போகும்.
கீழே விழுந்துருக்குமோ?
இதை போல கூடலூர் நகராட்சிக்கு உட்பட்ட பகுதி கோத்தர்வயல் அக்காடா சாலை, தோட்டமூடா செல்லும் சாலை, இந்த சாலையில் 18வது வார்டு நகராட்சிக்கு உட்பட்டது. இங்கே அந்த சாலையிலே பெரிய பாறை ஒன்று சாலையை மறித்து விழுந்து கிடப்பதை அந்த பகுதியிலே இருக்கின்ற பொதுமக்கள் அந்த பகுதியினுடைய நகரமன்ற உறுப்பினராக இருக்கின்ற மும்தாஜிடம் தகவலை தந்தார்கள். உடனடியாக அந்த இடத்திற்கு வந்து நகராட்சியினுடைய உறுப்பினராக இருக்கின்ற நகரமன்ற உறுப்பினர் மும்தாஜ் அவர்கள் பார்வையிட்டு உடனடியாக நகரமன்ற கமிஷனர் அவர்களுக்கும் நகரமன்றத்துடைய பெரும் தலைவியாக இருக்கின்ற பாசமிகு சகோதரி என்று அழைக்கப்படுகின்ற பரிமளவுக்கும் தொலைபேசி மூலமாக உடனடியாக தொடர்பை கொண்டு தகவலை தெரிவித்தார். நமது நீலமலை தொலைக்காட்சிக்கும் அவர் இது சம்பந்தமாக தெரிவித்த போது,
மதிப்பிற்குரிய நம்மளுடைய கூடலூர் நகராட்சி தலைவர் அவர்களுக்கு வந்து கால் பண்ணியிருந்தேன். பரிமளாக்கா வந்து உடனே ஜேசிபி அனுப்பி கல்லை ரிமூவ் பண்ணி தந்துட்டாங்கன்னா நகராட்சி நிர்வாகத்துக்கும் பரிமளாக்காவுக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேங்கண்ணா 18வது வார்டு மக்கள் சார்பாக.
அதை அறிந்த நகராட்சி தலைவி பாசமிகு சகோதரி பரிமளா அவர்கள் உடனடியாக ஒரு ஜேசிபி ஏற்பாடு செய்து காசிம் வயல் 18வது வார்டு அக்காடா சாலைக்கு அனுப்பி வைத்து உடனடியாக அந்த பாறையை அப்புறப்படுத்தப்பட்டது என்று அந்த பகுதியிலே இருக்கின்ற மக்கள் பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்தார்கள். பாறை சாலையில் விழுந்து போக்குவரத்து துண்டிப்பு ஏற்படுகிறது என்று சொன்னவுடன் சுறுசுறுப்பாகவும் வேகமாகவும் மக்கள் பணியிலே தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு மக்கள் சேவையே மகேசன் சேவை என்று பேரறிஞர் அண்ணா சொன்னதற்கு இணங்க மழையானாலும் காற்றானாலும் தண்ணீர் வெள்ளமானாலும் சாலை பாதிப்பு என்றாலும் இன்னும் கால்வாய் அடைப்பு என்றாலும் முதல் பணியாக முதல் ஆளாக போய் நின்று பணியினை செய்கின்ற ஒரு சிறப்பான நகராட்சியினுடைய உறுப்பினராக மும்தாஜ் அவர்கள் எங்களுக்கு கிடைத்திருக்கிறார் என்று அந்த பகுதி மக்கள் பெருமைப்பட நமது செய்தியாளரிடம் தெரிவித்ததாக நமது செய்தியாளர் பிரசாத் அவர்கள் இதனை நமது நகர்வள பகுதிக்கு தெரிவித்திருக்கிறார்.
இது மவுண்ட் பிளசன்ட் பகுதியிலைங்க மேடம் சார் வணக்கம் சார். இது மவுண்ட் பிளசன்ட் பகுதியிலைங்க ஒரு கிட்டத்தட்ட ஒரு அரை பாறை இருக்கும். அதுக்கு வந்து ரோட் சைடில் மண் சரிவோடு விழுந்திருக்கு. வண்டிகள் போறக்கெல்லாம் இடைஞ்சலு, யாருக்கும் தெரிஞ்சா தெரியாம வந்துட்டாங்கன்னா விபத்து ஏற்பட்டுருங்க. தயவு செஞ்சு அதை ரிமூவ் பண்ணி கொடுங்கன்னு 18வது வார்டு கவுன்சிலர் மும்தாஜுங்க நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றிங்க.
சைடா போட சொல்லுங்க. Side side.
அண்ணா மேல இன்னொரு கல் இருக்கு, அதை பார்க்க சொல்லலாமா வேண்டாமா? வேண்டாம்.
இத்தோடு நகர்வலம் நிறைவு பெறுகிறது. இது போன்ற செய்திகளை உங்கள் நீலமலை தொலைக்காட்சியிலும் உடனுக்குடன் காண உங்கள் நீலமலை தொலைக்காட்சி யூடியூபிலும் காண்பதற்கு யூடியூபில் சென்று இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அமர்த்தி நீலமலை யூடியூப் அங்கத்தினராக மாறினால் இதுபோன்ற செய்திகளை நித்தமும் உடனுக்குடன் காணலாம் என்று தெரிவித்து நகர்வள பகுதியில் உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது என்றென்றும் உங்கள் நீலமலை அன்பில்.